இந்த தள்ளுமுள்ளு, இந்த கூட்ட நெரிசல் உண்மையாவே இயற்கையாகவே நடைபெற்றதா, இல்லைன்னா மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் போற இடத்துல எல்லாம் கூட்டத்துல எல்லாம் ஆம்புலன்ஸ் விட்டாங்களே அது மாதிரி ஏதாவது விட்டுருப்பாங்களோ? எடப்பாடியார் சொல்லும்போது சீரியஸா எடுத்திருந்தாங்கன்னா இந்த கரூர் சம்பவம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இவங்க சொல்றாங்க 10,000 பேருக்கு அப்ரூவல் கேட்டாங்க, 10,000 பேர் தான் வந்திருக்காங்க. அந்த 10,000 பேருக்கு மேல வரக்கூடிய கூட்டத்தை தடை செய்ய வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு? முதல்ல ஆரம்பத்துல தடுக்க வேண்டிய ஒரு வேலையை நிச்சயமா காவல்துறை செய்யல. காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அதை கவனிக்கவில்லை. கரூர்ல இருந்து எங்களுடைய வெற்றி ஆரம்பிக்குதுன்னு அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், கரூரில் இருந்து இவர்களுடைய தோல்வி ஆரம்பிக்கிறது திமுகவிற்குன்னு சொன்னேன். அது உண்மையா இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாயிருக்கு. காவல்துறையோட பேச்ச கேட்கல, காமன் பீப்புளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அது அவங்களுடைய ஃபெயிலியர் சார். அது காவல்துறை அதிகாரி பேசுறதுல இருந்து எல்லாரும் பேசினா, முதலமைச்சர் எதுக்குமே வாய் திறக்காத முதலமைச்சர் இதுக்கு வந்து ஓடி ஓடி வந்து வீடியோ போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் என்ன சொல்ல வராரு? ஆணையருக்கு இவர் ஏதோ சொல்றாரா? கட்சியில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டர்களோ இல்லை யாரோ நிர்வாகிகளோ செய்யக்கூடிய தவறுக்கு கட்சியினுடைய தலைவர் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னா இன்னைக்கு எந்த கட்சியுமே இருக்க முடியாது. அவரு அழணும்னு நினைச்சாவே அவர் அழுதுருப்பார். அவர் போலியா நடிக்கணும்னு விரும்பலன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அழுததை எல்லாரும் பார்த்து அவருக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி அழ சொல்றீங்களா? டிஎம்கே கவர்மெண்ட்டு அட்ட ஃபெயிலியர் ஆனதுக்கு கரூர் இன்சிடென்ட்டு மிகப்பெரிய எக்ஸாம்பிள்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் மருத்துவர் ஜெமீலா நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், கரூர் சம்பவம் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதில் வந்து யார் மேலே தப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் அரசின் மீது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருந்தார். அரசினுடைய கவனக்குறைவு, ஒருவேளை அரசு இதெல்லாம் சரியாக நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த உயிரிழப்பை தடுத்திருக்கலாம் அப்படின்னு பேசினார். இந்த சூழலில் இவர் விஜய்க்கு ஆதரவாக பேசுவது போல ஒரு தோற்றத்தை எண்ணிக்கொண்டு முதல்வர் அவர்கள் பாஜக admk கூட்டணிக்கு ஆள் பிடிக்கும் வேலையை edappadi palaniswami அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு முன் வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க மேடம்?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி கரூர் சம்பவம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சி வந்து ஒரு அரசியல் இயக்கமாக நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகள், குறிப்பாக மக்களுக்காகவே இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய பொதுச் செயலாளர், இவங்கெல்லாம் வந்து சொல்றது வந்து உண்மையாகவே மிகப்பெரிய அதிர்ச்சியின் வெளிப்பாடாக நியாயத்தை சொல்லணுன்றதுக்காக பேசியிருக்கிறாரு பொதுச் செயலாளர் அவர்கள்.
இதுல வந்து அரசியல் பண்றதுக்கோ இல்ல ஆளும் கட்சியை விமர்சனம் செய்யறதற்காகவோ அவர் சொல்லலை. உண்மையாகவே பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அது மிகச் சரியான குற்றச்சாட்டு. ஏன்னா நிறைய இப்போ சோசியல் மீடியால பார்க்குறோம், கட்சிகள் சொல்றாங்க, ஆளாளுக்கு ஒரு ஒரு விமர்சனங்கள் வச்சா கூட வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் என்னுடைய சமூக வலைத்தளம் ஃபேஸ்புக் பேஜில் நான் பதிவிட்டேன்.
கண்டிப்பாக
இந்த தள்ளுமுள்ளு, இந்த கூட்ட நெரிசல் உண்மையாகவே இயற்கையாகவே நடைபெற்றதா இல்லைன்னா மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் போகிற இடத்துலலாம் கூட்டத்துலலாம் ஆம்புலன்ஸ் விட்டாங்களே அது மாதிரி ஏதாவது விட்டுருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நான் கூட எழுப்பியிருந்தேன். ஏன் அப்படின்னா தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருந்தோம். எடப்பாடியார் அவர்கள் இதை பற்றி வெளியில பேசும்போது எல்லாம் சிரிச்சிட்டாங்க, இவர் ஏதோ சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலும் நையாண்டியும் பண்ணவங்க இன்னைக்கு அதை புரிஞ்சுக்கிறாங்கன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பாக
அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் பேசினதை அத்தனை கட்சிகளும் ஆமா அவர் சொல்றது சரிதான், இது மாதிரியான ஒரு விஷயத்தை ஆளும் கட்சி தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் பேசக்கூடிய பேச்சை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக மக்கள் அதை வந்து கேட்காம போறதுக்காக ஒரு இடைஞ்சலை அவங்க கிரியேட் பண்ணிட்டே இருந்தாங்கல்ல. இத எடப்பாடியார் சொல்லும்போது சீரியஸா எடுத்திருந்தாங்கன்னா இந்த கரூர் சம்பவம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்போ ஏன் வந்து ஆளுங்கட்சி மேல அது ஒரு குற்றச்சாட்டாக நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்போ ஒரு கூட்டம் வருது, இவங்க சொல்றாங்க 10,000 பேருக்கு அப்ரூவல் கேட்டாங்க, 10,000 பேர் தான் வந்திருக்காங்க. அந்த 10,000 பேருக்கு மேல வரக்கூடிய கூட்டத்தை தடை செய்ய வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு?
காவல்துறையினர்.
காவல்துறையை பொறுப்பு. ஒரு பேரிகார்டு வச்சுட்டு போகக்கூடாதுன்னு தடுக்க மாட்டாங்களா? அவங்க என்ன ஏதாவது உட்காந்து மிச்சர் சாப்பிட்டு உட்காந்துருந்தாங்களா சொல்லுங்க? பண்ணிருக்கணுமா பண்ணிருக்க கூடாதா? இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து மக்கள் வந்து பயங்கரமா வந்தாங்க. ஏன் வந்தாங்க? அவரை ஒரு அரசியல் தலைவரா பாக்குறதை விட ஒரு உச்ச நடிகர், அதனாலதான் பெண்களும் குழந்தைகளும் வந்தாங்க.
கண்டிப்பாக
அரசியல் பேச்சு கேட்கறதா இருந்தா ஜென்ரலா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆண்கள் பெரிய கூட்டம் இருப்பாங்க, பெரிய கட்சிகள்ல இப்ப admk போன்ற இயக்கங்கள்ல இதோ பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து பரவலாக நிறைய ஆண்கள் வருவாங்க, பெண்கள் வருவாங்க.
நிச்சயமா
யாருன்னா கட்சியை சார்ந்த பெண்கள் வருவாங்க, நிர்வாகிகள் வருவாங்க, தொண்டர்கள் வருவாங்க. ஆனா காமன் பீப்புள் அங்கங்க இருக்கிறவங்க பார்ப்பாங்க, கடை தெருவுல நின்றுட்டு இருக்கிறாங்க கேட்பாங்க. ஆனா இப்படி கூட்டம் கூட்டமாக சாறை சாரையாக கை குழந்தைகளை தூக்கிட்டு வர்றது, 4 வயசு பையனை கூட்டு வர்றது, 5 வயசு பையனை கூட்டு வர்றது, இவங்கெல்லாம் என்னன்னா சினிமாவில திரையில விஜயோடைய டான்ஸை பார்த்திருக்காங்க, நடிப்பை பார்த்திருக்காங்க, டயலாகை பார்த்திருக்கிறாங்க. அப்ப இப்படி பேசக்கூடிய ஒருத்தர் விஜய் வந்து வரார் நம்ம ஊருக்கு அப்படின்னா வருவாங்க.
கண்டிப்பாக
இது வந்து காவல்துறைக்கு தெரியாதா? கோர்ட்டும் அதை தான் வந்து விமர்சனம் வச்சாங்க. அவர் வந்தா மாநாடு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இது வந்து பேசிக்கா புரிஞ்சுக்க கூடிய ஒரு விஷயம் காவல்துறைக்கு இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
10,000 பேருக்கு மேல அந்த இடத்துல குறுகலான பாதையில இருக்க முடியாது, அந்த இடத்துல வந்து அத்தனை பேர் கூட முடியாதுன்றது வந்து உங்களுக்கு தெரியும். அப்ப அதை தாண்டி உள்ள வரும்போதே அங்கேயே தடை போட்டிருந்தா இந்த பிரச்சனையே நடந்திருக்காதுங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க பிரச்சனையா, இவங்க தூண்டினாங்களா, இவங்க ஆள் உள்ள வந்தாங்களா, நெருக்கடி கொடுத்தாங்களா, அந்த தொகுதியை சார்ந்த திமுக நிர்வாகி பண்ண நெருக்கடியா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம பேசிட்டே போகலாம்.
கண்டிப்பாக
ஆனால் முதல்ல ஆரம்பத்துல தடுக்க வேண்டிய ஒரு வேலையை நிச்சயமா காவல்துறை செய்யல. காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அதை கவனிக்கவில்லை. இப்ப சாதாரணமா ஒரு கூட்டம் நடக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க கூடாது. இவர் வந்து நடிகர் விஜய் வராரு, ஒரு கட்சியின் தலைவராக வராரு அப்படின்னா தொடர்ந்து திமுகவை விமர்சனம் செஞ்சுட்டே இருக்கிறார்.
கண்டிப்பாக
அப்போ அந்த மாதிரியான ஒரு நேரத்துல இவர் இப்பதான் வந்து கூட்டம் நடத்திட்டு போனார். நம்ம கூட கடந்த பேட்டியில் நம்ம பேசணும். நான் கூட அன்னைக்கு சொன்னேன், கரூர்ல இருந்து எங்களுடைய வெற்றி ஆரம்பிக்குதுன்னு அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், கரூரிலிருந்து இவர்களுடைய தோல்வி ஆரம்பிக்கிறது திமுகவிற்குன்னு சொன்னேன். அது உண்மையா இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாயிருக்கு.
நிச்சயம்.
சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான ஒரு மீட்டிங் நடக்கும்போது முதலமைச்சருடைய நேரடி பார்வையே வேணும்னு நான் சொல்றேன். அப்போ நீங்க எல்லாமே இல்ல தெரிஞ்சுக்கிட்டே விட்டுட்டீங்களா?
இல்லை, இப்போ காவல்துறை அரசு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் ரசிகர்களும் சரி தாவேக்காவும் சரி காவல்துறை கட்டுப்பாட்டுகள்லாம் மீறி இருக்காங்கன்றதான் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ சொன்னோம், யாருமே கேட்கலன்ற மாதிரி தானே அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கட்டுப்பாடை எப்படி சார் மீற முடியும்? அது வந்து காவல்துறை குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இல்லையா உங்களுக்கு? காவல்துறையோட பேச்ச கேட்கல, காமன் பீப்புளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அது அவங்களுடைய ஃபெயிலியர் சார். அது காவல்துறையோட ஃபெயிலியர்.
கண்டிப்பாக
அப்ப அதை அவங்க ஒத்துக்கணும். அவங்க மரத்துல ஏறினாங்க, இங்க ஏறினாங்க, ஏற வரைக்கும் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? ஏற வரைக்கும் என்னங்க பார்த்துட்டு இருந்தாங்க? போலீஸ் எல்லாம் சும்மா உட்காந்துட்டு இருந்தாங்களா? வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களா? அப்ப வேடிக்கை பார்த்துட்டு அப்ப எல்லாரும் ஏதோ ஒண்ணு நடக்கட்டும்னு அப்ப வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்கல்ல? அப்படிதானங்க நம்ம நினைக்க வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பாக
இப்படி ஒரு சம்பவம் நடந்தா அவங்களுடைய எண்ணம் என்ன? விஜய் வந்து இந்த அரசியல் விட்டு ஓடிடணும், அதுக்காக இப்படி ஒரு முயற்சி எடுத்திருப்பாங்களோன்ற சந்தேகம் வருது இல்ல?
நிச்சயமாக. மேடம், இப்போ என்னன்னா, இப்போ எல்லாருமே வந்து இதை அரசியலாக்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்குது, முதல்வர் வந்து வீடியோ போடுறாரு, இது அரசியலாக்க வேணாம்னு. ஆனால் அந்த ஒரு நபர் ஆணையத்துக்கு அப்புறம் விசாரணை நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தொடர்ந்து ஏடிஜிபி பேட்டி கொடுக்குறாரு, அமுதா ஐஏஎஸ் பேட்டி கொடுக்குறாங்க, செந்தில் பாலாஜி பேட்டி கொடுக்குறாரு, ஆ. ராசா பேட்டி கொடுக்குறாரு. இப்படி தொடர்ந்து திமுகவினர் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு சந்தேகத்தை கிளப்புது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லியிருக்காரு.
ஆமா,
ரெண்டாவது, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரே இப்படி சொல்லும் பொழுது அந்த ஒரு நபர் ஆணையம் சரியான விசாரணை நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியும் இருக்கு.
அதுதான் இது வந்து அடுத்த ஒரு அவமானமான ஒரு விஷயம். ஒரு ஆணையத்தை ஒண்ணு கொடுத்துட்டீங்க, அப்போ நீங்க வந்து அந்த ஒரு நபர் ஆணையரை வந்து நீங்க மதிக்கல.
அதனால ஆளாளுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அமைச்சரா இருக்கிறவங்க இல்ல முன்னாள் அமைச்சரா இருக்கிற செந்தில் பாலாஜியோட பேச்சு இதெல்லாம் வந்து அப்ப இவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு பதட்டத்தை வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. காவல்துறை அதிகாரி பேசுறதுல இருந்து எல்லாரும் பேசினா முதலமைச்சர் எதுக்குமே வாய் திறக்காத முதலமைச்சர் இதுக்கு வந்து ஓடி ஓடி வந்து வீடியோ போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் என்ன சொல்ல வராரு? ஆணையருக்கு இவர் ஏதோ சொல்றாரா, இதுதான் நடக்குது, இதுதான் நியாயம், இப்படித்தான் போயிருக்கு அப்படின்னு இவங்க டிக்டேட் பண்றாங்க, ஃபிக்ஸ் பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடாதுல்ல.
கண்டிப்பாக
ஒரு ஆணையை முடிவு பண்ணி அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் என்ன இருக்கு என்ன இருக்குன்ற ரிப்போர்ட் கொடுக்குற வரைக்கும் கூட ஏன் இவங்க வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்க? அந்த ஆணையம் வந்து வேஸ்ட் ஆணையம்ங்க. அது எதுக்கு வச்சிருக்காங்கன்னு நமக்கும் புரியல. ஆளாளுக்கு இப்போ வந்து உண்மை கண்டறியும் துப்பறிவாளர்கள் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல வேற நிறைய பேர் எதேதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் எவ்வளவு என்ன பண்ணாலுமே போன உயிர் வருமா?
கண்டிப்பாக
எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு, துடிக்குது இல்லையா? உண்மையா ஒரு உங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு எல்லா மக்களும் யார் வாய் எடுத்தாலும் பேசினாலும் அதை பத்தியே நம்ம பேசுறோம், தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறோம், நம்மளால மறக்கவே முடியல. அப்ப அந்த இன்சிடென்ட்டுக்குள்ள போயிட்டு வந்தவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், எவ்வளோ வலியா இருக்கும். குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் இழந்து தவிக்கிற ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க நினைச்சாவே ரொம்ப வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்கு.
கண்டிப்பாக மேடம். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ edappadi palaniswami அவர்களை வந்துட்டு தொடர்ந்து முதல்வர்கள் இந்த விஷயத்தை விமர்சிச்சுட்டு இருக்காரு. இப்போ இந்த விமர்சனத்துக்கு பின்னாடி என்ன சொல்கிறாருன்னா, விஜயை தன் பக்கம் இழுப்பதற்காக, அதாவது இப்போ admk பாஜக கூட்டணிக்கு ஆள் சேர்ப்பதற்காக பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
ஏங்க திரும்ப திரும்ப வந்து எடப்பாடியார் சொல்லிட்டு இருக்கிறாரு, அவரை வந்து யாரும் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாதுங்க, யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நிறைய பேர் எதேதோ பண்ணணும்னு முயற்சி செஞ்சு பார்த்தாங்க, ஈவன் கட்சிக்குள்ளேயே எதேதோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அவர் அந்த கட்டத்தை எல்லாம் தாண்டிட்டாருங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு லீடரா ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து நிர்வாகிகள் வரைக்கும் இவர் தான் எங்களுக்கு அடுத்த பொதுச் செயலாளர், அவர் சொல்றதை நாங்க கேட்போன்ற இடத்துக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. அப்படி கட்சிக்குள்ளேயும் அப்படி ஒரு செல்வாக்கு அவருக்கு இருக்கு. கட்சியே அவ்வளவு செல்வாக்கா இருக்கும்போது பிஜேபி வந்து admk வந்து ரூல் பண்றதுக்கோ டிக்டேட் பண்றதுக்கோ இது என்ன என்ன சும்மா நேத்து முளைச்ச கட்சியா அது?
இல்லை, ஆள் பிடிக்கிறாருன்னு சொல்ற, அந்த கூட்டணிக்கு ஆள் பிடிக்கிறாருன்னு சொல்கிறாரு முதல்வர்.
எதுக்குங்க ஆள் பிடிக்கணும்? எதுக்கு ஆள் பிடிக்கணும்? நியாயத்தை பேசினா அதுக்கு வந்து கூட்டணிக்கு ஆள் பிடிக்கிறாங்கன்னு அர்த்தமா? ஏன் திமுகவுக்கு ஜிங்ஜ கடிச்சுக்கிட்டு இப்ப நிறைய கட்சிகள்லாம் வராங்கல்ல, அவங்களெல்லாம் திமுகவுக்கு ஆள் பிடிக்கிறாங்க நம்ம சொல்லலாமா? சொல்லுங்க. சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க கட்சி சார்ந்தவங்க, வெளியில இருக்கிறவங்க. இன்னைக்கு சீமானோட சில பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது அவர் வந்து அப்படியே முழுசா அப்படியே கவுந்திருக்கிறாரு. அவரு கவுத்து போட்ட மாதிரியே பேசுறாரு. அவரு திமுகவை எவ்வளவு விமர்சனம் வச்ச அவரு ஸ்டாலினையும் சபரீசனையும் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அவரோட பேச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பாக இப்போ
அந்த அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு போயிருக்கு. அப்ப இவங்கெல்லாம் வந்து ஆள் பிடிக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்ப
நிச்சயமாக இப்போ சீமான் சொல்லும்போது சீமான் அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, விஜய் அவர்கள் இந்த இதுக்கு முழுமையாக பொறுப்பேற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் சிஎம் சார் சொன்னது வந்து ரொம்ப அவமானமாக நினச்சிருக்காரு. இப்படிலாம் சொல்லவே கூடாதுன்னு சொல்லிட்டு விஜயை கண்டிக்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் 2026 ஆட்சிக்கு வந்த பின்னாடி இது குறித்து உண்மை கண்டறியப்படும் சொன்னால், கொடநாடு குறித்து ஏன் இன்னும் கண்டுபிடிக்காமல் இருந்தீங்க, உங்களோட ஆட்சி காலத்தில் ஏன் கொடநாடு குற்றவாளியை கண்டுபிடிக்கல அப்படின்ற மாதிரி கேள்வி முன் வச்சிருக்காரு.
ஏன் அந்த குற்றவாளியை கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு தானே ஆட்சிக்கு வந்தாங்க இவங்க. திமுக கண்டுபிடிச்சிட்டாங்களா? இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை கேட்கற துப்பு இல்லை சீமான் அவருக்கு. இப்போ உட்காந்து நம்மளே கேள்வி கேட்டுட்டு இருக்காரு அவர் உட்காந்து. அவர் பேச்சு எல்லாத்தையும் போய் என்ன போய் சொல்றதுன்னு எனக்கே ஒண்ணுமே புரியல. உச்சகட்டமா இருக்கு அவரோட பேச்சு. அதாவது யாராவது அவரை பத்தி பேசுவாங்களா, தானும் இருக்கிறேன் இருக்கிறேன்னு காமிச்சிக்கிறதுக்காக சீமானுடைய பேச்சு வந்து இப்போ வேற மாதிரி டைவர்ட் ஆகி போயிடுச்சு. அது அவர் யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதனால வந்து பொதுச் செயலாளர் அவர்கள் நம்ம கட்சியை வந்து இழுக்கிறாங்க, இல்ல விஜய் இழுக்கிறதோ இந்த மாதிரி இருக்கு. அப்படிதான் எனக்கு தெரியுது. நிறைய பேர் இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாலாம் விமர்சனம் வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தன்னுடைய கட்சி இருக்கு அப்படிங்கிறத வெளியில காமிக்கிறதுக்காக ஏதோ பேசுறாங்க. அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். அது ரொம்ப சீரியஸா நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த விஷயத்தில் வந்து முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் மேலே தான் வந்து குற்றத்தை சுமத்தணுன்ற மாதிரியான ஒரு இது, தவெகவை தடை செய்யணுன்ற கூட வந்து வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டிருக்கு மேடம், எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சார், இப்ப ஒரு கட்சியினுடைய தலைவர், இது நீங்க இப்படி இது வந்து ஒரு வரலாறாவே நம்ம எடுக்கணும். ஒவ்வொரு கட்சியிலும் நிறைய சே எக்ஸாம்பிள் மதிமுக கட்சியில தீ குளிச்சிருக்காங்க. இதே நாம் தமிழர் கட்சியில தீ குளிச்சு இறந்திருக்காங்க தொண்டர்கள்.
கண்டிப்பாக
இப்ப தொண்டரை தீ குளிக்கிறதுக்கு இவங்கெல்லாம் தூண்டுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து கட்சியை தடை செய்யலாமா, இல்லை இவங்களை தூக்கி உள்ள போட்டுடலாமா? இப்ப அதெல்லாம் சரின்னா இன்னைக்கு விஜய்க்கு நீங்க சொல்றது அதுவும் சரின்னு நான் நினைக்கிறேன். அப்ப தொண்டர்களை வந்து தீ குளிக்கிறதுக்கு தூண்டி வச்சிருக்காரு இல்லையா, சீமான் செஞ்சிருக்காருன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக.
கட்சியில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டர்களோ இல்ல யாரோ நிர்வாகிகளோ செய்யக்கூடிய தவறுக்கு கட்சியினுடைய தலைவர் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னா இன்னைக்கு எந்த கட்சியுமே இருக்க முடியாது. திமுகவை சார்ந்த பல பேர் வந்து போதைப் பொருள் கடத்துறாங்க. ஜாஃபர் சாதிக் போதை கடத்தினாப்ல, அது எவ்வளவு பெரிய குற்றம். அவங்களுக்கு பக்கத்துல நின்றுட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாங்க. ஞானசேகரன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியம் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாரு. அவரை கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்களா, இல்ல கட்சியே தடை பண்ணிட்டாங்களா, இல்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, குற்றவாளிகள் கூட எல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
கண்டிப்பாக.
இது அப்படி சொல்ல போனா இது காவல்துறையினுடைய அட்டர் ஃபெயிலியர். காவல்துறைக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் முதலமைச்சரை தான் வந்து பதவியிலிருந்து இறக்கணும்.
நிச்சயமா மேடம். இப்போ சமீபத்தில் வந்து விஜய் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் கூட வந்துட்டு முதல்வருக்கு வந்து என்ன ஏதாவது பழிவாங்கணும்னா என்ன பண்ணுங்கன்னு சொன்னார். அதில் கூட அவர் விஜய்க்குடைய இதில் வந்து ஒரு ஃபீலிங்கே இல்லை, அவர்கிட்ட ஒரு வலியோ வேதனையோ தெரியலை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
நான் கூட பார்த்தேன், அதை பத்தி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அதாவது அவருக்கு நடிக்க கூட தெரியல, அழக்கூட தெரியல. எங்க அவர் ஒரு நடிகருங்க, அவர் அழணும்னு நினைச்சாவே அவர் அழுதுருப்பார். அவர் போலியா நடிக்கணும்னு விரும்பலன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அழுததை எல்லாரும் பார்த்து அவருக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி அழ சொல்றீங்களா? அப்படி அழுது இருக்கணுமோ? அப்ப என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? விஜய் பரா நடிகரியா, நடிகர்ன்றதுனால அழுகிறார் பாரியான்றாங்க. இன்னைக்கு அழலைன்னா ஏன் அழலை, அவருக்கு வந்து அழக்கூட தெரியலன்றாங்க. இப்படி ஆளாளுக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு உணர்வு யோசிச்சு பாருங்க, அவருக்குள்ளேயும் ஒரு குற்ற உணர்வு இருக்கும், டெஃபினட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா அங்கேருந்து கரூர்லேருந்து வந்த உடனே அவர் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு, எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது, மன வருத்தத்தை கொடுக்குது, சந்திச்சதே கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னா வேற என்ன பண்ண முடியும்?
இது வரைக்கும் இப்படி ஒரு சந்திச்சதில்லை.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அந்த வலி, எல்லாருக்கும் பெயின்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் வந்து மனிதர்கள் தான், சும்மா ஏதோ அனிமல் மாதிரி பிஹேவ் பண்ண முடியாது நம்ம. எங்க அந்த இடத்திலே இல்லை. எனக்கு வலிக்குதுங்க இன்ன வரைக்கும், இப்போ வரைக்கும். சோஷியல் மீடியாவில் இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், நீங்கள் எதை டிவி திறந்தாலும் எல்லாத்துலேயுமே இதே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடுமையான பாதிப்பு எல்லாருக்கும் இருக்குது. உங்களுக்கு இருக்கலாம் அந்த பாதிப்பு இருக்கலாம்.
கண்டிப்பாக
நம்மளும் இப்போ அதை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ரீசன் என்னன்னா, அவ்வளோ தூரத்துக்கு ஒரு இம்பேக்ட் கொடுத்துருக்குது, அது ஒரு கடுமையான மன பாதிப்பை கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இன்சிடென்ட்ல இருந்த ஒருத்தருக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும், கண்டிப்பாக வலிச்சிருக்கும். ஸோ வலிக்கலை அப்படின்னெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது அது தப்புன்னு நான் நினைக்கிறேன். நம்ம அவர் வாய்ஸாக பேச முடியாது, இருந்தாலுமே டெஃபினட்டாக வலிக்கும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவன் அவன் கட்சிக்காரன் சூசைட் அட்டம் பண்ணுறாங்க, தீ குளிச்சுட்டாங்க, அப்போ சீமானுக்கு வலிச்சிருக்காதா
கண்டிப்பாக வலிச்சிருக்கும்.
சொல்லுங்க? வலிக்காதா? அப்போ வலிச்ச மாதிரி பேசினா அப்போ அது நடிப்பா?
நடிப்புன்னு எடுத்துப்பாங்களா?
நிச்சயமா.
அது அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. போற போக்குல ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. இதனால என்னன்னா அவசியமே இல்லாம விஜயை ரொம்ப வளர்த்துட்டு இருக்காங்களோன்னு தான் தோணுது.
ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த நிகழ்ச்சியினோட ஏற்பாட்டாளர் தான் நம்ம அதெல்லாம் பார்த்துக்க அந்த பொறுப்பு வைக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ கரூரில் கிட்டத்தட்ட மக்கள்லாம் தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இருந்தாங்கன்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. நீதிமன்றம் வந்துட்டு வர்ற மக்களுக்கு கழிப்பறை தண்ணி வசதி செய்து அரசோட கடமை தானே என்று கேள்வி வச்சிருக்கு. இதே தான் எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர் கேட்டார்கள். அவர் கேட்டால் வந்து ஆட் பிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் கேட்கும் பொழுது ஒரு சரியான கேள்வியாக தானே இருக்குது பார்க்கப்படுது.
அதாவது சார், ஒரு கூட்டம் நடத்துகிறோம், ஒரு ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா எதுக்கு காவல்துறையில பர்மிஷன் வாங்க சொல்றாங்க? அந்த ஏற்பாடுகளை அரசு தான் செய்யும். தண்ணி கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை அந்த ஏரியா வந்து பாதுகாப்பானதா இருக்கான்றதை பார்க்கறதா இருக்கலாம், இல்லை அந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு கொடுக்கறது. அந்த ஒரு கட்சி தலைவருக்கு மட்டும் இல்லை, கூட்டத்துல வரக்கூடிய பங்கு கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதனாலதான் நீங்க ப்ரையரா அப்ரூவல் வாங்குங்க. அந்த அப்ரூவல் எடுத்துட்டு பர்மிஷனோட, வித் பெர்மிஷனோட ஒரு ஈவெண்ட் நடக்குது, ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அதுக்கு காவல்துறை அரசு தான் எல்லாமே செய்யணும்.
கண்டிப்பாக.
அதுக்காக தான் நம்ம வந்து அந்த பர்மிஷன் லெட்டரே கொடுக்குறோம். அப்ப அந்த எல்லா வகையிலும் அவங்க ஃபெயிலியருங்க. நீங்க எந்த பக்கம் பார்த்தாலுமே மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிருக்கிறாங்க. டிஎம்கே கவர்மெண்ட்டு அட்ட ஃபெயிலியர் ஆனதுக்கு கரூர் இன்சிடென்ட்டு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஏற்கனவே நிறைய எக்ஸாம்பிள் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிது. எல்லாரும் திருப்பி திருப்பி சொல்றோம் இதே தான். கள்ளக்குறிச்சிக்கு போனீங்களா? அதுக்கு கண்ணீர் வந்துச்சா? ஸ்டாலினுக்கு மனசு வலிச்சுச்சா? அவர் ரொம்ப சந்தோஷமா இருந்தாரா? அப்போ எங்க ஓடி ஒளிஞ்சாரு? இன்னைக்கு ஏன் ஓடி குடு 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 குடுன்னு மொத்த பேரும் வராங்க? ஒரு இன்சிடென்ட் நடந்த ஒரு மணி நேரத்துல மொத்த டீமும் உள்ள இறக்குறீங்களே, திமுகவை சார்ந்தவர்கள் மொத்த பேரும் வராங்களே, செந்தில் பாலாஜி காவலா நிக்கிறாரே அங்க போய். அப்ப எங்க போனாங்க எல்லாரும்? அப்ப பயமா? தன்னை ஏதாவது அடிச்சிருவாங்க, இல்ல ஏதோ பண்ணிருவாங்கன்ற பயமா? அன்னைக்கு வராதவங்க இன்னைக்கு ஏன் வராங்க? அப்போ அரசியல் இதுல ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா?
ஆனால்
இல்ல ப்ரீபேர்டா இருந்தாங்களா? ப்ரீ பிளான்டா இருந்தாங்களா?
அவங்க தான் சொல்கிறாங்க அரசியல் பண்ணலான்னு சொல்கிறாங்க.
இது மக்களுக்கு தெரியும் சார், யார் அரசியல் பண்றாங்க. உண்மையாவே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. வேதனையோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நஞ்சமாவது ஏதோ ஒட்டிக்கிட்டு இருந்திருக்கோம் திமுக மேல மக்களுக்கு, மொத்தத்தையும் காலி பண்ணி விட்டுட்டாங்க. கூட்டணி எல்லாமே தவிடு பொடி ஆயிடும். நீங்க பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொருத்தரா ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சமேனும் மனசாட்சின்னு ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா கூட்டணி கட்சிகள்லாம் கண்டிப்பா அதுக்கான முடிவு எடுப்பாங்க. அவங்க கூட்டணி கட்சி சொல்றேன்.
ஆனால் அப்படி திருமாவளவன் இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் விஜய் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணல, புஸ்ஸி ஆனந்த் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க, சிடி நிர்மல்குமார் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க. விஜய் தானே இதுக்கு முக்கிய காரணம், அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணல? தவெகவுக்கும் திமுகவுக்கும் இதை ரகசிய டீலிங் இருக்கான்ற ஒரு கேள்வி முன் வச்சிருக்காரு.
ஆமாம், இப்போ திருமாவளவன் கலந்துக்கிட்ட கூட்டத்தில் மேலே ஏறி ஒரு கரண்ட்டு கம்பத்தில் அடிபட்டு ஒருத்தர் செத்து போயிடுறான். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு மேடைகளில் ஒவ்வொரு இடங்கள்ல கூட்டங்கள் நடக்கும்போது போகும்போது வரும்போது சாலை விபத்தாயிருது. எத்தனையோ விஷயங்கள் வந்து நடக்குது. அது எல்லாத்துக்கும் வந்து இவங்க பதவி விலகிட்டு போயிடுவாங்களா? இல்லை தார்மீக பொறுப்பெடுத்து என்னை தூக்கி கைது பண்ணுங்கள் கைது பண்ணுங்கள் போய் நிற்பாங்களா இவங்க? என்ன இந்த மாதிரின்னு புரியல. அப்புறம் அந்த அண்டர் கிரவுண்டு விஷயம் ஒன்று போடுறாருல, அவர் ஏதோ ரெடியாக இருக்கிறார் மாதிரி தெரியுது கூட்டணியிலேருந்து ஜம்ப் பண்ணுறதுக்கு. விஜயும் அவரும் அண்டர் கிரவுண்ட் டீலிங்னு சொல்லிட்டு அவரே அங்கே உட்காந்து பேசியிருக்காரா? அவரே கேட்கலாமே, ஸ்டாலின் கிட்ட போய் கேட்கலாமே, என்ன சார் ஏதாவது டீலிங் வச்சுருக்கீங்களா, என்ன விஷயம் நடக்குதுன்னு. அவங்க கூட்டணி தலைவர் தானே, அவரே கேட்கலாமே.
கண்டிப்பாக
டைரக்டா அங்கே கேட்கறத விட்டுட்டு ஏன் வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி கேட்குறாருன்னு புரியலையே. உங்களுக்கு ஏதாவது புரியுதா? ஏதோ இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
கண்டிப்பா இருக்குல்ல. இல்ல ஆதவ் அர்ஜுனாவை வந்து காப்பாற்றணும்னு நினைச்சிட்டு ஒரு வேளை பேசுறாரோ? ஆனந்த வந்து நீங்க பண்ணாதீங்க, கைது பண்ணாதீங்க அப்படின்னா நீங்க வந்து விஜயை வந்து விஜய் மேலேயும் வழக்கு தொடுக்கணும், இல்லைன்னா மற்றவ யாரு மேலேயும் வரக்கூடாது அப்படின்னா அவர் இன்னும் ஏதோ சப்போர்ட்டிவா இருக்கிறாரோ என்னமோ தெரியலையே. அங்க என்ன டீலிங், அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடக்குதுன்னு நமக்கு புரியல.
நிச்சயமா மேடம், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.